ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் கோடியே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய என்னிலே இருந்த ஒன்றையான இருந்ததில்லையே இருந்த ஒன்றையான இருந்து கொண்டதின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காணவல்லரோ ிருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 நான் நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குறுவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஏனதேது ராம ராம ராமவென்ற நாமமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூலமான் மழு பாதனில் முடி என்று திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல மாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது என்று பேணுவார் நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய் வஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆணவஞ்செழுத்திலே ஆதி ஆனமூவரும் ஆணவஞ்செழுத்திலே அகாரமும் அகாரமும் ஆணவஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறில்லை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய் கண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை மிண்டராய் தெரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மேலவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச் சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அம்பலத்தை அம்பு கொண்ட கொண்டங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்ப நம்பல தொலே தெளிந்த தே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் எழுமாகினாய் உவெனும் எழுத்தினால் ஒரு தறிந்து நின்றனை மவ்வெனும் எழுத்தினா மயங்கினார்கள் வையகம் அவ்வும் உவும் அவ்வுமாய் அமர்ந்த தேசிவாயமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அச்சரம் என்ற தாயும் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றும் ஓர் எழுத்திலே சொல்ல வெங்குதில்லையே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும் ஏ நிலைகளும் நம மஞ்சு அஞ்சு தஞ்சும் புரணமான மாய்கையை நமச் சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்குறை ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமசிவாய இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னாகுமோ இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டோ இனி பிறப்பது இங்கு இல்லையே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்தசி ராம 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 வெண்ணும் நாமமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய விண்ணில் உள்ள தேவர்கள் அரியநாதமே பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பருத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணல் ஆறும் எம்முன்னே அமர்ந்து வாழ்வதுண்மையே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அகாரமான தம்பலம் அநாதியானதம்பலம் உகாரமானதம்பலம் உண்மையானதம்பலம் மகாரமானதம்பலம் வடிவமானதம்பலம் சிகாரமானதம்பலம் தெளிந்த தேசிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாயமே மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே மெய் உணர்ந்த பின் ஓம் நமச் சிவாயமே உட்கலந்து நிற்குமே ஓம் நம் சிவாய ஓம் ஓம் நம் சிவாயம் நம்ச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம் சிவாயம் நம் சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம் சிவாய